அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் ஸ்ரீ அஸ்ட்ராலஜி வழங்கும் வாரம் ஒரு திருத்தலம். இன்று நாம் பார்க்கவிருப்பது நவ கைலாயம் என அழைக்கப்படும் தென் மாவட்டங்களில் உள்ள நவ கைலாயத்தில் முதல் தலமான சூரியஸ்தலம். சூரியஸ்தலம் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே பாபநாசத்தில் அமைந்துள்ள சிவன் கோயில் பாபநாசநாதர் கோயில் சூரியஸ்தலம் ஆகும். இந்த ஸ்தல இறைவி உலகம்மை. மேலும் இது நவ கைலாயம் என பெயர் வர காரணம், அகத்திய முனிவரின் சீடர்களுள் ரோமச முனிவர் அவர் சிவபெருமானின் அருளை பெற்று முக்தி பெற வேண்டுமென்று தனது விருப்பத்தை தன் குருவான அகத்தியரிடம் கூறினார். அதை கேட்ட அகத்தியர் தாமிரபரணி நதியில் நீராடி சிவபெருமானை வழிபட்டால் உனது ஆசை நிறைவேறும். நீ ஆற்றின் கரை வழியாகவே சங்குமுகம் செல். உனக்கு வழிகாட்ட ஆற்றில் ஒன்பது தாமரை மலர்களை விடுகிறேன். ஒவ்வொன்றும் எந்த இடத்தில் ஒதுங்குகிறதோ அங்கெல்லாம் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபடு என்று கூறினார். அதன்படி அகத்தியர் ஒன்பது தாமரை மலர்களை தாமிரபரணியில் மிதக்கவிட ஒவ்வொரு ஒவ்வொரு தாமரை மலரும் ஒவ்வொரு ஊரின் கரையோரத்தில் ஒதுங்கியது. அப்படி கரை ஒதுங்கிய இடங்களிலெல்லாம் ரோமச முனிவர் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இறுதியில் தாமிரபரணி கடலில் சங்கமிக்கும் இடத்தில் ரோமச முனிவர் பூஜை செய்து இறைவனின் அருள் பெற்று முக்தி அடைந்தார். அவர் ப பிரதிஷ்டை செய்த சிவலிங்கங்களே நவ கைலாயங்களாக நிலை பெற்றன. அந்த நவ கைலாயங்களில் நவ கிரகங்களே வ வழிபடப்படுகின்றன. நவ கைலாயங்களில் ஈசனே நவகிரகங்களாக வழிபடப்படுகிறார். மேலும் இந்த பாபநாச தலத்தில் இறைவன் பாபநாசநாத சுவாமியாகவும் இறைவி உலகம்மையாகவும் காட்சி தருகிறார்கள். பாபநாசம் பெயர் காரணம், அசுர குருவான சுக்கராச்சாரியாரின் மகன் துவஷ்டா என்பவரை குருவாக ஏற்றார் இந்திரன். ஒரு சமயம் அசுரர்களின் நலனுக்காக யாகம் ஒன்றை நடத்தினார் துவஷ்டா. அதனால் கோபமுற்ற இந்திரன் துவஷ்டாவை கொன்றுவிட்டார். குருவை கொன்றதால் இந்திரனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷம் நீங்க பூலோகத்தில் உள்ள பல தலங்களுக்கு சென்று வழிபட்டு வந்தார். ஆனால் தீரவில்லை. இந்திரன் அப்போது குரு பகவானிடம் சென்று கேட்க, குரு பகவான் பாபநாசம் தலத்திற்கு சென்று சிவனை வணங்கினால் தோஷம் நீங்கும் என்றார். அதன்படியே இந்திரன் பாபநாசம் வந்து சிவனை வழிபட்டு பாவங்கள் மற்றும் தோஷங்கள் நீங்க பெற்றார்.
இந்திரனின் தோஷத்தை நீக்கியதால், பாவங்களை நீக்கியதால் பாபநாசநாதர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் பாபநாசநாதர் திருக்கோயில் ஆயிரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பழமை வாய்ந்தது. முற்காலத்தில், அதாவது கிருதயுகத்தில் பார்வதிக்கும் சிவனுக்கும் நடைபெற்ற திருமணத்தை காண முப்பத்து முக்கோடி தேவர்களும் இமயமலை அமையப்பெற்றுள்ள வடபகுதிக்கு வந்துவிட்டதால் வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்து விட்டது. உலகை சமநிலைப்படுத்த பரமேஸ்வரன் அகத்தியரை அழைத்து தென் திசை நோக்கி செல்ல கட்டளையிட, அகத்தியரோ தங்கள் திருமண காட்சி காண முடியாதே என வருந்த சிவபெருமான் இங்கு நடைபெறும் திருமண கோலத்தில் pothigaimalai சாரலில் இருக்கும் பாபநாசத்திலே சித்திரை மாத பிறப்பு தினத்தன்று வந்து காட்சி கொடுப்போம் என்று உறுதியளித்தார். அவ்வாறே அகத்தியரும் அங்கிருந்து விடைபெற்று வரும்போது தாமிரபரணி தீர்த்தத்தை இறைவனிடமிருந்து தமது கமண்டலத்தில் பெற்று வந்தார். பின்னர் அகத்தியர் தென்பகுதி தென்பகுதி அடைந்து பரமேஸ்வரர் கூறியதை நிறைவேற்றிட சித்திரை திங்களன்று திருமண கோலத்தில் ரிஷப வாகனத்தில் அமர்ந்தபடி வானில் பார்வதியும் பரமேஸ்வரனும் காட்சியளித்து அகத்தியரை பொதியமலையை விட்டு நீங்காமல் எப்போதும் இருக்க வேண்டும் என்றும் கமண்டலத்தில் உள்ள தீர்த்தத்தை இம்மலையின் உச்சியிலிருந்து தாமிரபரணி நதியாக பாய விட்டுவிட வேண்டும் என்றும் கட்டளையிட்டார். இன்றும் அகத்தியருக்கு திருமண காட்சி கொடுத்த வைபவம் இக்கோவிலில் ஒவ்வொரு வருடமும் சித்திரை முதல் தேதி அன்று இரவு பன்னிரெண்டு மணி அளவில் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. ஆக அகத்தியருக்கு திருமண கோலம் காட்டிய கோவில் இது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆலயத்தின் உள்ளே நுழையும் போது நந்தி பகவான், கொடிமரம், அதை கடந்து இடதுபுறம் விநாயகர், வலதுபுறம் ஆறுமுக நயினார் உள்ள அவர்களை கடந்து உள்ளே நுழையும் போது அதிகார நந்தி, அவருக்கு இடப்புறமாக சூரிய பகவான், அவருக்கு எதிரில் பாபநாசநாதர் சுவாமி சன்னதியும் அவருக்கு வலதுபுறத்தில் உலகம்மன் சன்னதியும் அமைந்துள்ளது. சன்னதியின் ப பிரகாரத்தில் உட்பிரகாரத்தில் இடதுபுறம் சுரதேவர், அகத்தியர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அவர்களை கடந்து சப்தகன்னியர் மற்றும் சப்தகன்னியர் எதிரே துர்க்கையம்மன், தட்சிணாமூர்த்தி, தென்மேற்கில் கன்னி விநாயகர் மற்றும் ஈசன் அம்பாள் உற்சவர், தொடர்ந்து கல்யாண சுந்தரர் அகத்தியர் லோபமுத்ரா தம்பதியருக்கு காட்சி தருகிறார். அவர்களைத் தொடர்ந்து சொக்கர், மீனாட்சி அம்பாள், சண்டிகேஸ்வரர், சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை, சனீஸ்வர பகவான், பழமறை நாயகர், சோமலிங்கம், சந்திரன் மற்றும் பைரவர் ஆகியோரும் காட்சி தருகிறார்கள். மேலும் அம்பாளின் சன்னதிக்கு எதிரே உரலில் மஞ்சள் இடித்து அந்த மஞ்சள் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அந்த மஞ்சளை தீர்த்தத்தை அருந்தினால் பெண்களுக்கு திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். மேலும் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார் என்ற என்பது நம்பிக்கை. மேலும் இத்தீர்த்தம் சகல ரோக நிவாரணியாகவும் இருக்கிறது. மேலும் கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் தென்மேற்கில் காசி விஸ்வநாதரும் அவருக்கு பின்பு வன்னி மரமும், அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு பின்புறத்தில் பாபநாசநாதருக்கின் பின்புறத்தில் முக்கிலா மரம் கிலா மரம் அதாவது ரிக், யஜூர், சாம ஆகிய மூன்று வேதங்களும் கிலா மரங்களாக மாறி இறைவனுக்கு நிழல் தந்தும் அதர்வண வேதம் ஆகாயமாக இருந்தும் ஈசனை வழிபட்டதாக இத்தல புராணம் கூறுகிறது. பக்தர்கள் இந்த தல விருட்சத்தின் அருகில் சிறிது நேரம் தியானம் செய்து செல்கிறார்கள். மேலும் இங்குள்ள திருவிழாவானது சித்திரை மாத பிறப்பன்று அகத்தியர் லோகமுத்ரா தம்பதியருக்கு சிவபெருமானின் திருமண காட்சி வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. மேலும் தைப்பூசம் அன்று பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாத முனிவர் ஆகியோருக்கு இங்குள்ள நடராஜர் நந்தியின் கொம்புகளுக்கு இடையே நின்று நடன தரிசன காட்சி தருகிறார். தைப்பூசத்தில் நந்தி பகவானுக்கு சந்தன காப்பு சாற்றி சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. மேலும் அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இந்த தலம் விமலை சக்தி பீடமாகும். இங்குள்ள நடராஜர் புனுகு சபாபதி என அழைக்கப்படுகிறார். இங்கு கிரகம் மற்றும் ஜாதக ரீதியாக குழந்தைகளுக்கு தோஷம் இருந்தால் அவர்களை இறைவனுக்கு தத்து கொடுத்து வாங்க உகந்த தலமாகும். மேலும் இந்த பாபநாச தலத்தில் காலங்காலமாக முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண காரியங்கள் செய்து வருவது வழக்கமாக உள்ளது. இந்த ஸ்தலம் பாவங்களை போக்கும் ஸ்தலமாகவும் மேலும் சூரிய ஸ்தலமாகவும் இருப்பதாலும் சூரியன் தந்தை மற்றும் முன்னோர்களுக்கு காரகமாக இருப்பதாலும் இந்த தலத்தில் நமது முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணங்கள் செய்வது மிகச் சிறந்ததாகும். இங்கு ப வரும் பக்தர்கள் அனைவரும் பிண்டங்கள் யாகங்கள் வளர்த்து த தமது முன்னோர்களுக்கு பித்ரு காரியங்களை செய்துவிட்டு இறைவனை வழிபட்டு இறைவன் அருள் மற்றும் முன்னோர்கள் ஆசி பெற்று செல்கிறார்கள். நவ கைலாயத்தின் முதல் தலமான சூரிய தலத்தில் அனைத்து பக்தர்களும் இறைவன் பாபநாசநாதர் உலகம்மன் அருள் பெற்று நமது முன்னோர்களின் பூரண ஆசி பெற்று வளமோடு வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். மேலும் அடுத்த வாரம் சந்திரஸ்தலம் பற்றி பார்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை லைக் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.